எனக்கு என்ன மகிழ்ச்சி அப்படின்னா, நாம எல்லாரும் இந்த இடத்துல உட்கார்ந்துருக்கிறோம் இல்லையா? இன்னைக்கு நாம உட்காரல, இந்த டைம் மிஷின்ல ஏறி கடந்த காலத்துக்கு போக முடியும் அப்படின்னு சினிமா படத்துல பார்க்குறோம் இல்லையா? கால எந்திரத்துல ஏறி அறநூறு வருஷம் அப்படின்னு நீங்க இப்ப அமுக்குங்க. அமுக்குனா எங்க உட்காந்துருப்போம் தெரியுமா? இங்கே தான் உட்காந்துருப்போம். ஆறு நூற்றாண்டுகளுக்கு முன்னால் நம்முடைய மன்னர் பராக்கிரம பாண்டியன் அவர்களால் தொடங்கப்பட்டு கட்டப்பட்ட ஒரு ஆலயத்தில் நாம் இன்று அமர்ந்து கொண்டிருக்கிறோம் என்றால், இதை விட கால எந்திரத்தை நீங்க எங்கேயாவது போய் பார்க்க முடியுமா? அறுநூறு வருஷத்துக்கு முன்னாடி வாழ்ந்த மனிதர்களை பார்க்க முடியுமா? அறுநூறு வருஷத்துக்கு முன்னாடி என்ன உடை உடுத்தினார்கள், என்ன உணவு சாப்பிட்டார்கள், எந்த விதமான வாழ்க்கை வாழ்ந்தார்கள், எதுவுமே தெரியாது. பராக்கிரம பாண்டியன் எப்படி இருப்பார் தெரியாது. அவர் என்ன பயன்படுத்தினார் தெரியாது. அவர் வீடு எப்படி இருக்கும் தெரியாது. அவர் மனைவி மக்கள் யாரு தெரியாது. ஆனால் ஒன்று தெரியும், பராக்கிரம பாண்டியன் மிகச்